திருச்சிற்றம்பலம். தென்னாடி சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சுவாமி, எந்த நேரமும் நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எந்த நேரமும் ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் வீட்டில் பத்து பைசா தங்க மாட்டுது சுவாமி. என்ன செய்வது? இரவு பகலாக பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம், வீட்டில் அஞ்சு பைசா தங்க மாட்டேங்கிறது. வாழ்நாள் பூரா நான் கடன்காரனாக வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல. கடன் கொடுத்தவர்கள் நம்மளை வந்து கேவலமாக வீடுகளில் வந்து பேசுகிறார்கள். எதை செய்தாலும் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமானது நமக்கு இருப்பது கிடையாது. என் வாழ்நாளிலே துக்கத்தை தவிர சந்தோஷத்தை நான் பார்த்ததே கிடையாது, பிறந்தது முதல் இந்நாள் முதல். இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி வகையான பிரச்சனைகளை உருவாக்கி தருகிறார் இறைவன்? என்னையோடு பணியாற்றக்கூடியவர்கள் சக ஊழியர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னை மாதிரி இரண்டு குழந்தைகள் இருக்கிறது. அவர் எனக்கு கொடுக்கிற ஊதியம்தான் அவர்களுக்கும் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நிறைய வகையான இடங்களை வாங்குகிறார்கள், பணங்களை சேமித்து வைக்கிறார்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கிறார்கள். ஆனால் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல சுவாமி. மன வேதனையாக இருக்கிறது. இருக்கலாமா இல்லை இறந்து போயிடலாமா, இல்லாச்சும் ஓடி போயிடலாமா என்று எண்ணத்தோடு நிறைய என் அன்பு சகோதர சகோதரிகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். நம்முடைய ஆலயத்தில் வந்து அடியிடம் புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமாக அமையக்கூடியது எது என்று நாம் ஆராய்கின்ற சமயத்தில் இந்த பிரமாகத்தி தோஷம் என்று சொல்லக்கூடிய விஷயமாகும். இந்த பிரமாகத்தி தோஷம்னா என்ன? இந்த பிரமாகத்தி தோஷம் இருந்தால் சத்தியமாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியாது. ஆனால் அக்காலத்தில் வாழ்ந்து கொண்டே மன்னர்களும் அரசர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் என்ன பண்ணார்கள்? அன்னைக்கு ஜாதகத்தை கணித்தார்கள். வானவெளியை வைத்து பஞ்ச பூதங்களை வைத்து அற்புதமான ஜாதகத்தை கணித்தார்கள். ஆனால் அக்காலத்திலே எப்படி நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். நுணுக்கமான விஷயங்களை தத்துவமாக நமக்கு கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அன்னைக்கு அந்த நாணம் உள்ளவர்கள் அறிவியல்ந்தவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம்தான் இந்த ஜாதகம் என்னக்கூடிய சாஸ்திரங்களை நாம் அறியக்கூடிய விஷயங்களாகும். எல்லாரும் சில முரண்பட்ட கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான கருத்துக்களை நாம் ஆராய்கின்ற சமயத்தில் உலகத்திற்கே வழிகாட்டி இருந்தக்கூடியது நம்முடைய சாஸ்திரமும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற சில பொக்கிஷமான வழிமுறைகளும் ஆகும். ஒன்றுமில்லையேமா காலத்தில் பிரமாகதி தோஷம் என்றால் என்ன, பித்ரு தோஷம் என்றால் என்ன, ராகு கேது என்றால் என்ன, அன்னதோஷம் என்றால் என்ன, வஸ்திரதோஷம் என்றால் என்ன, கோதோஷம் என்றால் என்ன, இதையெல்லாம் நம் முன்னோர்கள் எதற்காக நமக்கு வழிகாட்டி கொண்டு சென்றிருக்கிறார்கள்? வரக்கூடிய சந்ததிகள் இதிலெல்லாம் சிக்கிக்கொள்ளாமல் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆகினால் அப்படி வர வேண்டியது முதலாக இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம். இது எதனால் வரக்கூடிய விஷயம் என்று நாம் ஆராய்கின்ற சமயத்தில் தன்னுடைய தாய் தகப்பனாருக்கு உணவு அளிக்காமல் கொடுப்பது பெரிய பாவச் செயலாகும். அடியேன் இதை இந்த விஷயங்களை ஒவ்வொரு பதிவிலும் போட்டுக்கொண்டே இருக்கின்றேன். அப்படி இருந்தும் கூட நாங்கள் தினந்தோறும் இந்த அன்னதானம் கொடுக்கின்ற சமயங்களில் பார்க்கிற பொழுது எத்தனையோ முதியவர்கள் புதிய புதிதாக அந்த அன்னமானது வாங்குகின்ற சமயங்களில் என் மகன் எனக்கு சோறு போடாமல் துரத்தி விட்டான் சுவாமி, இன்னைக்கு இப்படி வந்து நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம் சுவாமி என்று கண் கலங்கி கண்ணீர் மழுக என்ன பண்ணுவார்கள் சொல்கின்ற அந்த தருவாயில் நம்முடைய உள்ளத்தை அப்படியே நொறுக்கி இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. அதான் மிக பெரிய பாவத்தில் பெரிய பாவமா என்பது இந்த உலகத்திற்கு நம்மளை அறிமுகப்படுத்திய நாம் தாய் தகப்பனாருக்கு உணவு அளிக்காமல் அவரை கொண்டு ஒரு ஆசிரமத்தில் விடுவதில் ஒரு நடு ரோட்டில் தவிக்க விடுவது பெரிய பாவம் என்று சொல்லக்கூடிய விஷயமாகும். இரண்டாவதாக பசுகளை கொலை செய்வது, பசுவதை செய்வதாகும். இக்காலகட்டங்களிலே நாம் இந்து மதத்திலே சாஸ்திரமாக சொல்லக்கூடியது இந்த காளைகளையும் பசுகளையும் தெய்வமாக வழிபடக்கூடிய விஷயங்களாகும். அப்படி இந்த பசுகளை வதை செய்கின்ற சமயத்தில் பசுகளை ஒரு குழந்தை இறந்த பின்பு அந்த குழந்தைக்கு தாயாக இருந்து பால் கூட்டி வளர்க்கக்கூடியது ஒரு கோமாத பசுதான். ஆனால் அந்த பசுவை வதை செய்யக்கூடிய விஷயங்களாகும். அதுக்கப்புறம் பார்க்கின்ற சமயத்தில் அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரித்து கொள்ளுதல். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் அப்படிதான் நினைக்கிறார்கள், ஏமாத்துறார்கள். அடுத்துடைய பக்கத்தில் இருக்கிற ஒரு தோட்டம் வாங்கினா பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தை அவனை எப்படி ஏமாத்தி, எப்படி பொய் சொல்லி, இல்லை அவனை அழித்து துரத்தி விட்டு அந்த நிலத்தை அபகரித்துக் கொள்கிறார்கள். இன்னைக்கு நிறைய பேர் பெரிய பெரிய ஆள்கள் அதை தான் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் கடைசியில் நமக்கு கிடைக்க போவது ஒரு ஆறு அடி நிலம் மட்டும்தான் சொந்தம். வாழ்க்கையை நல்லா படுத்து அண்ணாந்து பார்த்து உணர்ந்து பார்த்தோம் என்றால் வாழ்க்கையிலே ஒருவன் ஒருபோதும் தவறே செய்ய மாட்டான். இந்த நம்முடைய இந்த உடலானது, இந்த வளர்த்து கொடுக்கக்கூடிய உட உடலானது ஒன்று நெருப்பு சாப்பிடும், இல்லை என்றால் மண் சாப்பிடும். இதனால்தான் திருமால் திருமாலை வணங்கக்கூடியவர்கள் திருமண் என்றார்கள். சிவனை வணங்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவார்கள்? எரிக்கக்கூடியதுதான் நம்முடைய இந்த சைவத்திற்கும் அந்த அவர்களுக்கும் உள்ள வித்தியாசமாகும். வைணவர்களுக்கும் திருமாலை கும்பிடக்கூடியவர்கள் என்ன பண்ணுவார்கள்? புதைப்பார்கள். அதான் திருமண் என்பதை திருமால் என்று பின்னால் சாஸ்திரமானது. சிவத்தை வழிபாடு செய்யக்கூட எரிப்பார்கள். இந்த இரண்டு மட்டும்தான் நம்முடைய உடலை வளர்த்து கொண்டு இருக்கின்றோம். இப்படிப்பட்ட வளர்க்கக்கூடிய இந்த உடல் மண்ணுக்கும் தீய்க்கும் இரையாகின்ற சமயத்தில் நாம் என்ன செய்கின்றோம்? நிறைய வகையான சொத்துக்களை அபகரித்துக் கொள்கின்றோம், ஏமாற்றிக் கொள்கின்றோம். அதுக்கப்புறம் சில பேர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நம்பிக்கை துரோகங்கள், பாவத்தில் பாவம், பெரிய பாவம் சொல்வார்கள். வாழ்க்கையில எதிரே கூட நம்பிடலாம், ஆனால் துரோகியை நம்பக்கூடாது என்பார்கள்.
நம்மளை நம்ப வைத்து கழுத்தறுக்கக்கூடிய நிறைய பேர் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அது தொழில்ஸ்தானமாக இருந்தாலும் சரி, இல்லறஸ்தானமாக இருந்தாலும் சரி, நீ கணவன் மனைவிகளே அது மாதிரி நிறைய கருத்து வேறுபாடுனா பிரிந்து செல்கின்ற சென்று விடுகிறார்கள். விட்டு கொடுத்து வாழ்ந்தவன் கெட்டு போனதில்லை என்பார்கள். இன்னைக்கு அந்த விட்டு கொடுத்து வாழக்கூடிய எண்ணம் உடையவர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறார்கள். இது மாதிரியான விஷயங்கள். அப்புறம் வீடுகளில பார்த்தோம் என்றால் பெண்களுக்கு சாபத்திற்கு ஆளாகக்கூடியது, பெண் சாபத்திற்கு ஆளாகக்கூடியது. இப்போ இது மாதிரி விஷயத்தில் நாம் ஈடுபடுகின்ற சமயத்தில் இந்த பிரம்மாவதி தோஷமா நம்மளை என்ன பண்ணுவோம், பிடிச்சிக்கும், நம்மளை அழிச்சு விடும். இதை எப்படி அறியலாம் என்றால் ஒரு ஜாதகத்திலே மிக துல்லியமாக கணக்கிட்டு சொல்லலாம். லக்கணத்தின் நான்காம் இடத்தில் அசுபகிரகங்கள் நின்று, அதே மாதிரி ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் நின்று, ஐந்து ஒன்பதாம் இடத்தில் அசுபகிரகங்கள் அதிபதியாக ஒரு ஜாதகத்தில் நிற்கின்றவனுக்கு பிரம்மாவதி தோஷம் என்பது கட்டாயமாக இருக்கும். அவன் என்ன செய்தாலும் என்ன வழிபாடு செய்தாலும் அவனை எங்க எத்தனை திருதலத்துக்கு போய் என்ன பரிகாரம் செய்தாலும் ஒன்றுமே நடக்காது. அவன் அனுபவிக்க வேண்டிய காலங்கள் அனுபவித்து ஆக வேண்டும். இது மாதிரி நம்முடைய கர்மாகாரியங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரே கடவுளாக இருக்கிற எம்பெருமான் ஈசன். அதான் நான் சொன்னாங்க பிரதோஷம் என்றார்கள். பிரதோஷம் என்பது என்பது நம் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய நாள் பிரதோஷம் ஆகும். ஆனால் பிரதோஷத்துக்கு நம்ம கோயிலுக்கு போறோமா? போறதே கிடையாது. இன்னைக்கு நிறைய வகையான பேர்களுக்கு வந்தோம்னா பிரதோஷத்துக்கு நாம் கோயிலுக்கு சென்று எப்படி வழிபாடு செய்யணும், எம்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும் என்பதை நிறைய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மகா சிவராத்திரியானது வருகின்ற தருவாயில் இருக்கின்றது. உலகம் புறாம் இருக்கக்கூடிய சிவாலயங்களே சீரும் சிறப்புமாக நடைபெறக்கூடிய விஷயமாகும். முப்பது வருடங்கள் கழித்து இந்த வரக்கூடிய சிவராத்திரி சிவபெருமானுக்கு உத்தம அந்த உன்னதமான நட்சத்திரத்துக்கோடு வரக்கூடிய சிவராத்திரி ஆகும். முப்பது வருடங்களுக்கு கழித்து வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி. இப்படிப்பட்ட தோஷத்தினால் சிக்கி சின்னாபின்னம் ஆனவர்கள் தன் வாழ்க்கையிலே சத்தியமாக ஒருபோதும் நிவர்த்தி அடைய முடியாது. இதற்கு ஒரே வழிபாடு நாம் வணங்க வேண்டியது எம்பெருமான் ஈசனை மட்டுமே தவிர நாம் இதற்காக என்ன செய்கின்றோம்? நிறைய பேர்கள் இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லிக்கிறார்கள், இந்த தகடுகளை வாங்கி வீட்டில் வைங்க, உங்களுடைய பாவமானது ஓடிரும், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்க, நிறைய வகையான செய்திகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சிவத்தை நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அழகாக வழிபாடுங்கள். சிவனுடைய மூலாமந்திரமாக இருக்கக்கூடிய சிவசிவா என்கிற தீவினை அந்த மந்திரத்தை நான் அந்த வழி அழகாக சொல்லுங்க வீட்டில். சிவசிவா என்கிற என்னது இருவினை மாளும், சிவசிவா என்கிற தேவரும் ஆவர், சிவசிவா என்ப சிவகதிதானே. இந்த மந்திரங்களை மனதார உச்சரிப்பவன் வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பங்கள் வந்து நெருங்காது. நான் அதை நாம் எதுவுமே சொல்வது கிடையாது. என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், உலகம் அறியக்கூடிய சைவ மதமானது உலகமே எம்பெருமான் ஈசனை நெருங்கக்கூடிய காலமானது நெருங்கிவிட்டது. இன்னைக்கு எத்தனை பேர்கள் சிவநாமத்தையும் சிவனருளையும் சிவனுடைய அருகுரனையும் துதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகள், அதுவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளைய என்னுடைய குழந்தைகள் சகோதரிகளும் சிவத்துக்குள் சிவமாக மாறி வருகிறார்கள் காலகட்டங்களில். அப்படிப்பட்ட இந்த கலியுக காலத்தில் நாம் முன்னோர்கள் செய்த கர்மகாரியத்திலிருந்து அந்த பிரமஹத்தி தோஷத்திலிருந்து வெளிப்படுவதற்கு சிவாலயத்தில் சென்று சிவபெருமான வழிபாடு செய்வது, தமளால் முடிந்த மற்றவர்களுக்கு அன்னத்தை தானமாக செய்தல், தர்மம் செய்தல், இந்த காரியம் காரணமாக இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை அழித்து நம்முடைய சந்ததிகளுக்கும் ஒரு நல்வழி காட்டுவதற்கு எம்பெருமான் ஈசன் நிறைய வகையான சூட்சமான விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதை கடைபிடித்து எல்லோருடைய வாழ்க்கையிலும் சதாசிவநாதர் அருளும் அந்த ஆதிசிவன் அருளும் கிடைக்கப்பெற்று இன்முகத்தோடு வாழ்வதற்கு பரம்பொருள் அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமகா.